தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. கர்நாடகாவில் H M P V virus தொற்று பாதிப்பு இருவருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாக I C M R தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். நாடு முழுவதும் உள்ள சுவாச நோய்களை கண்காணிக்க நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது H M P V தொற்று பாதிப்பு இரண்டு பேருக்கு கர்நாடகாவில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் H M P V தொற்று பாதிப்பு கர்நாடகாவில் இரண்டு பேருக்கு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக I C M R தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறது. கர்நாடகாவில் நடத்தப்பட்ட சுவாச பிரச்சினை தொடர்பான சோதனையில் H M P V virus தொற்று பாதிப்பு இருவருக்கு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக I C M R தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள சுவாச நோய்களை கண்காணிக்க நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது கர்நாடகாவில் இரண்டு பேருக்கு இந்த தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கர்நாடகாவில் H M P V virus தொற்று பாதிப்பு இருவருக்கு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக I C M R தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது இந்தியாவில் H M P V தொற்று பாதிப்பு இருவருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம்.
அதாவது மத்திய சுகாதார அமைச்சகம் தான் தற்பொழுது இந்த தகவலினை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் கர்நாடகாவில் இது தொடர்பாக மேற்கொண்ட ஆய்வின் பொழுது இந்த H M P V எனப்படக்கூடிய மனித மெட்டாப் நியூமோ வைரஸால் இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்திருப்பதாக சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. நாடு முழுவதிலும் தற்பொழுது சுவாச நோய் சம்பந்தமான கண்காணிப்பு ஆய்வுகளானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அதுபோன்று நடத்தப்பட்ட ஒரு பரிசோதனையின் பொழுதுதான் இது கண்டறியப்பட்டிருப்பதாக தற்பொழுது சுகாதார மற்றும் குடும்ப அமைச்சகம் தகவலினை தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் தற்பொழுது இந்தியாவில் இந்த H M P V virus தாக்கம் தற்பொழுது தொடங்கி இருக்கின்றது என்றுதான் பார்க்க வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீனாவில் தற்பொழுது இது அதிகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்தியாவில் இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அரசு மத்திய அரசு தரப்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த H M P V வைரஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் இது வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. இது பொறுத்தவரையில் சுவாச பாதிப்பு சார்ந்த ஒரு வைரஸ் ஆகும், சுவாச வைரஸ் ஆகும். இது பொதுவாக பல்வேறு சுவாச நோய் தொற்றுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய அறிகுறிகள் பொதுவாகவே குளிர் அல்லது காய்ச்சலை ஒத்திருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கோவிட் கோவிட் தொற்று நோயை போன்றே பிற சுவாச பிற சுவாச நோய்களை போன்றே சீனாவில் தற்பொழுது இந்த H M அதிகரித்து வருவதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவில் சில பிராந்தியங்களில் பாதிப்புகள் அதிகமாக இருப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆனால் சீன அதிகாரிகளோ அல்லது உலக சுகாதார நிறுவனமோ அறிவிக்கவில்லை. இந்த H M P V அனைத்து வயதினருமே பொதுவாக பாதிக்கப்பட பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், குறிப்பாக குழந்தைகளை இது அதிக அளவில் பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் இருமல் அல்லது தும்மல் வழியாக இது பரவக்கூடிய ஒன்று, அதுபோல கை குலுக்குவது அல்லது பாதிக்கப்பட்ட ஒருவரை தொடுவது போன்ற அந்த ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கும்போது இது பரவுவதாக தெரிவி கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அசுத்தமான மேற்பரப்புகளுடைய தொடர்பு கொண்டு அதன் பிறகு வாய், மூக்கு அல்லது கண்களை தொடுவது, இது போன்ற ஒரு சூழ்நிலைகளில் இது பரவுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஸோ இருமல் அல்லது சளி அல்லது மூக்கில் அடைப்பு இது போன்ற ஒரு அறிகுறிகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த H M P V virus தொற்று இருந்தால் இந்த இருமல் அல்லது சளி அல்லது மூக்கில் அடைப்பு, அதுபோல காய்ச்சல், தொண்டை வலி உள்ளிட்டவை இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மூச்சு திணறல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் தீவிரமான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து மூச்சு குழாய் அலர்ஜி, அதுபோல நிமோனியா அல்லது இது ஆஸ்துமாவையும் கூட அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இதற்காக பல்வேறு எப்படி ஏற்கனவே கோவிட் தொற்று நோய்க்கு என்ன மாதிரியான ஒரு அதுபோல இதற்கும் சோப்பு மற்றும் தண்ணீரை கொண்டு அடிக்கடி கைகளை கழுவுவது, அது மட்டுமல்லாமல் கழுவப்படாத முகத்தை கழுவுவது உள்ளிட்டவற்றை இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு கட்டுப்பாடுகளானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இது மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு தற்போதைய சூழ்நிலையில் இல்லை என்றாலும் சீனாவில் இது அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்தியாவில் கர்நாடகாவில் இது தற்பொழுது இரண்டு பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் நாடு முழுவதிலும் கண்காணிப்பு இனி உஷார்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பல்வேறு மாநிலங்களிலும் இது தொடர்பாக தொடர்ந்து ஆய்வுகள், மூச்சு இது தொடர்பான ஆய்வுகளானது தொடர்ந்து மேற்கொள்ளப்படும், பரிசோதனையானது மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இது சீனாவில் தொடர் பரவியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உலக நாடுகளிலும் பிற நாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதக பாதகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்தியாவிலும் தற்பொழுது இந்த கண்காணிப்பு அதிகப்படுத்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் கர்நாடகாவில் இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தகவல் வெளியிட்டிருக்கின்றது.
H M P V தொற்று குறித்தான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.